இல்லை, நீங்கள் கூட்டணி கட்சிகளை அதாவது எதிர்க்கட்சிகள்லேருந்து பிளவை ஏற்படுத்துவாங்க, எதிர்க்கட்சிகளிலிருந்து எம்எல்ஏக்களை சேர்த்துப்பாங்க, இதெல்லாம் எல்லா கட்சிகளும் செய்யக்கூடிய விஷயம். இவர் பாஜக மட்டும்தான் ஒரு புது நடைமுறை, கூட்டணி கட்சிகளையும் சுவாகா பண்ணுறது பாஜக என்பது எல்லா கட்சிகளும் புரிந்து கொண்டிருக்கிறாங்க. அதனால தான் கூட்டணி சேர்றதுக்கே பயப்படுறாங்க எல்லாரும். எல்லா கட்சிகளும் கூட்டணி சேர்வதற்கே அவர் பயந்த கட்சியாக பாஜக இருந்தது என்பதுதான் உண்மை. அவர் எல்லா
ஆச்சரியா சார் சொல்லுங்க, நீங்க பக்கத்துல கூப்பிட்டு காலி பண்ணிடுறீங்கன்றார்.
அப்படி இல்லை. அப்படி பாத்தீங்கன்னா இன்னைக்கு வந்து ஆந்திரால வந்து ஒரு ரிசல்ட் வந்துட்டு இருக்குது. திரு சந்திரபாபு நாயுடு 2014 வந்து எங்களோட கூட்டணியில இருந்தார். ஏதோ காரணத்துக்காக 2019 தேர்தலும் போது அவர் வந்து எங்களை விட்டு பிரிஞ்சிட்டார். ஆனா அதே சந்திரபாபு நாயுடு திரு narendra modi அவர்களுடைய தலைமையில் வந்து நம்ம பயணிக்கணும் அப்படின்னு நினைச்சு 2024 திரும்பி எங்களோட வந்தார். இன்னைக்கு நாங்க அங்க வந்து ஸ்வீப் பண்ணிக்கிட்டு இருக்கோம். அங்க வந்து பார்லிமெண்ட் எலெக்ஷன்லயும் நாங்க ஸ்வீப் பண்றோம். அதே மாதிரி அங்க அசம்பிளி எலெக்ஷன் 2/3 மெஜாரிட்டியில இப்ப அவருக்கு வந்து ஒரு மிகப்பெரிய வாய்ப்பு மீண்டும் வந்து முதலமைச்சராக ஆவதற்காக. ஆக மொத்தம் அவர் நண்பர் சொல்ற மாதிரி நாங்கள் வந்து அவங்களெல்லாம் சுவாகா பண்ணிடுறோம், கபலீகரம் பண்றோம் அப்படி கிடையாது. இவங்க வந்து எந்த ஒரு உதாரணமாக எடுத்தாலும் அந்த கட்சிகளுக்குள்ளார உள்ளார உள்ள பிரச்சனைகளால அவங்க உடைகிறதுக்கு நாங்க வந்து பொறுப்பு கிடையாது, நாங்க யாரையும் உடைக்கிறதும் கிடையாது. அதுதான் வந்து இன்னைக்கு வரலாற்றுல வந்து இன்னைக்கு ஆந்திரா வந்து மிக சரியான ஒரு உதாரணம்.
ஏன் மகாராஷ்டிராவை சொல்லுங்களேன், நீங்கள் உடைத்து கூப்பிட்டு கொண்டு வந்த மகாராஷ்டிராவில் உள்ள கட்சிகள்லாம் என்னாச்சு?
எப்ப வந்து அவருக்கு தப்புன்னு வந்தா நாங்க ஏத்து,
மகாராஷ்டிரா பற்றி கேட்கிறார்.
அது நாங்க உடைக்கல சார், அவங்க உங்களுக்குள்ளார உள்ள பிரச்சனைகள். அதாவது அவர் சிவசேனா வந்து ரெண்டா உடையுது, ஏன்னா அவங்களுக்குள்ள உள்ளுக்குள்ளார உள்ள பிரச்சனை யாரு தலைவராகுது அப்படின்னு அதுல நாங்களா போய் உடைக்க சொன்னோம், அது கிடையாது. அதே மாதிரி என்சிபி அவருக்கு அஜித் பவாருக்கும் சரி சரத் பவாருக்கும் சரி அவங்களுக்குள்ளார உள்ள பிரச்சனை யாரு சுப்ரியா சூலேவை வந்து அவர் கொண்டு வரணும்னு விரும்புறாரு, இவரு அவர் பேர் என்ன என்சிபியோட தலைவர். அதே சமயம் அஜித் பவார் நான் தான் வந்து அரசியல்ல ரொம்ப நாளா இருக்கேன், உங்களுக்காக நான் உழைச்சிருக்கேன், என்னை தான் நீங்க வந்து நெக்ஸ்ட் அனௌன்ஸ் பண்ணணும் தலைவரா அப்படின்னு அவர் போராட்டத்துல அந்த இடத்துல அது உடையுது. அப்ப பாஜக யாரையும் உடைக்கிறது இல்ல, அவங்க உடையறாங்க, அவங்க எங்கள்கிட்ட வராங்க, நான் உங்களோட சேர்ந்து நாங்க பயணிக்கணும் அப்படின்றாங்க.
ஒரு சின்ன அப்டேட்.
எங்களுடைய தலைமை எடுத்து.
வாரணாசி தொகுதியில் narendra modi அவர்கள் தொடர்ச்சியாக மிக அதிக வாக்கு வித்தியாசத்தில் முன்னிலையில் இருக்கிறார் என்பதை நாம் பார்க்க வேண்டும். வாரணாசி தொகுதியில் பிரதமர் narendra modi அவர்கள் 4 லட்சத்துக்கும் மேற்பட்ட வாக்குகளில் மிகப்பெரிய வித்தியாசத்தில் தொடர்ச்சியாக அவர் முன்னிலையில் இருக்கிறார் என்பது தற்போது வந்திருக்கும் ஒரு செய்தி.